விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அண்ணே சப்ஜூட் இப்படி ஓரமா வந்து உட்காந்துருங்க. அண்ணே சப்ஜூட் ஸ்டேஜுக்கு முன்னாடி. ஓகே அண்ணே அப்படியே ஓரமா வந்துருங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அப்படியே உட்காந்துருங்கண்ணே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க அப்படியே உட்காந்துருங்க. அண்ணே டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாம் அண்ணே.
அண்ணே அண்ணே இந்த சப்ஸ்டியூட்டா நீங்க?
ஓகே அண்ணே மாடு கயிறு வாங்கலாம் அண்ணே.
அண்ணே நீங்க சப்ஸ்டியூட்டா மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க.
அண்ணே மாடு கயிறு வாங்கலாம்.
ஆ
ஓகே டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அண்ணே முன்னாடி அண்ணே மத்தாலாம் எந்திரிக்காது, சப்ஸ்டியூட்லாம் எந்திரிக்காதுண்ணே.
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க.
காளையார் கோவில் நகர்
அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார சொல்லுங்க. அண்ணே ராவின் அண்ணே முன்னாடி போங்க, சப்ஸ்டியூட் உட்கார வைங்க.
இப்ப காயம் பட்ட வீரர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கூட்டம் போடாதீங்க.
அண்ணே மத்த எல்லாரும் எந்திரிக்காதீங்க ப்ரோ.
ஸ்டேஜ் விழா கமிட்டி இப்படி ஓரம் பண்ணிட்டு யார் மத்தவங்க யாரு
ராவின் அண்ணே கொஞ்சம் ஓரமா ஓடுங்க. அண்ணே விழா கமிட்டி நீங்க ஏன்னா எல்லாம் எந்திரிச்சு ஓடுறீங்க? உற்சாகம் உற்சாகம் கைப்பற்றி கைப்பற்றுறீங்க.
அண்ணா சப்ஜெக்ட் யாரு? ஓகே கையை தூக்கிட்டு இறங்கிங்க சப்ஜெக்ட்.
அண்ணே சப்ஸ்டியூட் நீங்க எந்த மாதிரி எந்திரிச்சு ஓடுனீங்கன்னா மாடு வெட்டி விடுவோம் அடிச்சுருவேன். உட்காருங்கண்ணே. அண்ணே மத்த கமிட்டி இருக்காங்கண்ணே, கமிட்டி இருக்காங்க, மத்த பாத்துக்குவாங்கண்ணே.
அண்ணா உட்காருங்க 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 உட்காரு. ஓகே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்
அண்ணா இந்த ப்ளூ கலர் டி ஷர்ட் யாருன்னு?
அண்ணே பால் பாட்டி பேசுனே போட்டிருக்கேன். டீச்சர் உட்காந்து உட்காருறீங்களா இல்ல வெளியே போறீங்களா?
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வெளியே போங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி எஸ் எஸ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இவர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர்
IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அட்டப்பட்டியினுடைய தொழிலதிபர் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கவனமா நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி சிங்கம்மாள் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலாபரது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. கட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழிவுருட்டி களமாடும் காளைக்கு நிகர்வுண்டா இம்மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் மறவாது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOB பாலாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளைய.
நாளைய வரலாறு.
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கச்சிராயன்பட்டி சீமதா எங்க ஊரு அருள்மிகு தேவியம்பு ஐயனார் கருப்பசுவாமி துவராவதி அம்மன் அருளாலாடுது வாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா ரமேஷ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அட்டப்பட்டி தொழிலதிபர் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மலேசியா வாழ் நபர் ரமேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு மூவாயிரத்தி ஒன்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கச்சிராயன்பட்டி மேலும் சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி எஸ் எஸ் பேட்பாய் சார்பாக இருநூத்தி ஒன்று, கச்சிராயன்பட்டி எஸ் எஸ் பேட்பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் அன்பு சகோதரர் வலசை ராகுல் சார்பாக இருநூத்தி ஒன்று பரிசு தொகையின் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக கன்னட மற்றும் தெலுங்கு வளர்கிறது.
நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே, எதன் வழியாக தமிழை வளர்க்கப் போகிறோம்?
தமிழனுடைய வீரத்தையும் பாரம்பரியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்பது. வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல அடைந்திருந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி புது சுக்காம்பட்டி சிவ புது சுக்காம்பட்டி சிவ சிவசொக்கநாண்டி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி சிங்கமால் சார்பாக இருநூத்தி ஒன்று அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர்
IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் வடுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலாபரது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாட்டியுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு அப்ப அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் நம்பர் அஞ்சு எங்க போறாப்ல? சப்ஜூட் இறங்கியாச்சா அந்த வீரத்தை மறுபடியும் ஆடுறான். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டி கடை ராதாகிருஷ்ணன் வடமாடு உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, கொட்டாம்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கே கல்லம்பட்டி ஜி புருஷோத்தமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெடிகுண்டு பால்குடி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்குடி நாட்டாமை சார்பாக ஐநூத்தி ஒன்று,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்குடி வெடிகுண்டு அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ரவுண்ட் காஜாபாய் சார்பாக இருநூத்தி ஒன்று, சின்னகரம்பட்டி சிங்கம் சார்பாக இருநூத்தி ஒன்று பரிசு தொகையினை விழாக்கள் வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா? உண்மையிலே சிறப்பான ஒலி ஒலி அமைப்பு. பவர் ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளையர் முரத்தால் மிரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அட்டப்பட்டி தொழிலதிபர் குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கல்லம்பட்டி புருஷோத்தமன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று,
மலேசியா ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு, சென்னகரம்பட்டி சிங்கம்மாள் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, எஸ் எஸ் பேட் பாய்ஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, புதுச்சிக்காம்பட்டி சிவ சொக்கனாண்டி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு, பால்குடி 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 வெடிகுண்டு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி கதிர் பிரதர் சார்பாக முன்னூத்தி ஒன்று, பால்குடி காஜாபாய் சார்பாக இருநூத்தி ஒன்று பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
ஆறடி வட்டத்தில் பயிற்சி எடுத்து அறுபது அடி வட்டத்தில் கால் பதித்து பார்வையாளர் மனம் மகிழ வைத்து காயங்கள் இல்லாமல் கனவு காணலாம், முயற்சி செய்யாமல் வெற்றி காண முடியாது என்பதற்கு இணங்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை.
நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காலை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரியா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
வீசி அடிக்கும் காற்றில் தமிழன் வீரம் பறக்குது வாறு, வீரியம் கொண்ட காளையின் திமிலை பிடிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராயர்பட்டி ஏஎன்ஏ கோகுல் நண்பர்கள் சார்பாக கோகுல் நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா ரமேஷ் அவர்கள் சார்பாக மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சென்னகரம்பட்டி சிங்கம் சார்பாக இருநூத்தி ஒன்று, பால்குடி காஜாபாய் சார்பாக இருநூத்தி ஒன்று, கல்லம்பட்டி புருஷோத்தமன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இல்ல அப்ப காயம்பட்டு போன வீரர் மறுபடி இறங்க முடியாது. வடமாநில சங்கத்தின் விதிமுறைப்படி நடைபெறுகிறது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
ஏஎன்ஏ கோகுல் நண்பர்கள் சரத் சார்பாக இருநூத்தி ஒன்று அத்துணை வரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
அப்ப எந்திரிச்சுங்க. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள், ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட Vadipatti doctor K S Ashokkumar அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சீவூரணி காளியம்மன் குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் போய் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, போய் எந்திரிச்சிருங்க. இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடிகள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
மாட்டை விட்டுருங்க. மத்த எல்லாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க.
டீம் ஆரவாரம் செய்யப்படானே
வெளியில இருக்க யாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டு கவனமா இருக்குங்க,
அண்ணே, டீம் ஆரவாரம் செய்யப்படானே.
கவனமா இருங்க.
கவனம்.
சிறப்பாக விளையாடி அண்ணே நம்பர் மூணு இங்க வாங்கண்ணே.